ஒரு சின்ன ஒரு பாரம்பரிய உணவு. இன்னைக்கு பாரம்பரிய உணவு இல்லாததால என்னாச்சுன்னா, உலகிலேயே மிகப்பெரிய கொடூரமான நோய் எதுன்னா நீரிழிவு நோய், டயபெட்டிக்ஸ். ஓகேங்களா? நீ சுகர் இல்லாதவங்க யாருமே கிடையாது. அந்த நிலைமைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம்.
என்ன வலி, முட்டி வலி எல்லாம் எடுக்கும்.
பத்துல அஞ்சு பேருக்கு இப்ப சுகர் இருக்கு ஆய்வுப்படி. இந்த சுகருக்கு என்ன பண்ணணும்? திரும்ப திரும்ப நம்ம தொடர்ந்து அந்த மாத்திரை மருந்து எடுக்கிறப்ப கண்டிப்பா அது இன்க்ரீஸ் தான் ஆகும். அந்த மாத்திரையை நம்ம கடைசி வரைக்கும் தொடர்ந்து சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
ரெடிமா உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன். எப்படி இருக்குது சார்? சார்
அதை உணவே மருந்துன்னு அந்த காலத்துல சொன்னாங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு ஐந்து நிமிடத்துல செய்யக்கூடிய ஒரு உணவு.
எனக்கு வேணாம்.
இதை நான் வீட்டுல செஞ்சு சாப்பிட்றேன். இதை நானே ஒரு இடத்துல உட்காந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு போறதுக்கு விருப்பம் இல்லை. என்ன நோக்கத்துக்காக இதை பண்றோமோ அதை நான் தெரிவு பண்ணணுன்றதுக்காக. இந்த உணவு இதோட பேர் பார்த்தீங்கன்னா இது சிறுதானியம். இது வந்து திணை. இந்த மஞ்சள் கலர்ல இருக்கு பாருங்க, இதுல வந்து இன்னும் அதிகமான சக்திகள் இருக்குதா சொல்றாங்க. திணை, இது போல சாமை, குதிரைவாலி, இன்னொன்னு என்ன இருக்குங்க, வரகு. இந்த நாலு வந்து சிறுதானிய உணவுகள். இப்ப நம்ம செஞ்சு கொடுக்கறது யாரு? இதுதான் பிரச்சனை. இதெல்லாம் செஞ்சுட்டு போயிட்டு வீட்டுல ஒரு நாள் செஞ்சுட்டு அடுத்த நாள் விட்டுட்டா என்ன பண்றதுன்னு இப்ப நம்ம சொல்றோம். சுகர் பேஷண்ட்டுங்க சப்பாத்தி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு டாக்டருங்க சொல்லுவாங்க. சப்பாத்தினா எத்தனை? ரெண்டு சப்பாத்தி அப்படின்னு டாக்டருங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு மூணு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்டிங்காக தான் சொன்னாங்க சப்பாத்தின்னு. சப்பாத்தி சாப்பிட்டா சுகர் குறையாது. சமீபத்திய ஆய்வு, அரிசியை விட கார்போஹைட்ரேட் எதுல அதிகமா இருக்கு? கோதுமையில இருக்கு. அதை சாப்பிடும்போது சுகர் அதே லெவலில் தான் இருக்கும். ஒரு கவுண்டிங்காக சொன்னாங்க. இவ்வளவு சாப்பாடு சாப்பிடுங்கன்றதுக்கு பதிலு ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுங்கன்றத டாக்டருங்க பரிந்துரை பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி சிறுதானிய உணவுகளை நாம ஈஸியா செய்ய முடியும். இதுக்கு அதிகபட்சமா ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இது எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் விளக்குறேன். யாருக்காவது சுகர் இருந்தா இதை பயன்படுத்துங்க. எல்லா கடையிலையும் கிடைக்கும். திணை, வரகு, குதிரைவாலி, சாமை எல்லா கடையிலையும் கிடைக்கும். இது ரொம்ப எளிமையா செய்யலாம். வீட்டுல யாருக்காவது இந்த மாதிரி சுகர் ப்ராப்ளம் இருக்கு, ஹெல்த்தியா சாப்பிடணும்னு நினைக்கிறாங்கன்னா இந்த விஷயத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, என்ன பண்ணணும்ட்டு. ரொம்ப ஈஸியான ஒரு ஃபுட்டு தான். முதல்ல நம்ம பாத்திரத்தை வச்சிடறோம். பாத்திரத்தை வச்சுட்டு தண்ணி போதுமான அளவுக்கு, நம்ம கஞ்சி மாதிரி வேணும்னா அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, இது அளவுகோல். வீட்டில் ஒரு சின்ன ஒரு டம்ளர் வச்சிருப்போம் இல்லைங்களா, அது போல இதுதான் அளவு. ஸோ இது இந்த கப்பில் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒருத்தர் தாராளமா காலை உணவு சாப்பிடலாம். சாமி ஒருத்தர் வந்து திணை சார், திணை ஒருத்தர் தாராளமா காலை உணவு சாப்பிடலாம். நம்ம இப்போ இதில் போட்டாச்சு. ஓகேங்களா? இது அப்படியே சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இது கொஞ்சம் பொங்கல் வடிவத்துல இப்போ மாத்திடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன பண்ண போறேன்னா, உயர்தர மெடிசன் எதுனா இருக்கிறதுலயே மிளகு தான். ஓகேங்களா? கொஞ்சம் மிளகு இதுல ஆட் பண்றேன். மிளகு முழுமையா சாப்பிட்றது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா மிளகை இடிச்சு போடலாம், இல்ல மிளகு தூள் போடலாம். ஓகேங்களா? மிளகு கூட அதோடைய துணை என்னமா? மிளகு இருந்தா என்ன வேணும்? சீரகம். சீரகம்க்கு எதுக்காக சீரகம்னு பேர் இருந்ததுன்னா சீர் அகம், உள்ள சுத்தப்படுத்தும்.
சீர்கூட்டலகம்.
வெள்ளிக்கிழமைனா நம்ம வெளியே வீடெல்லாம் கழுவுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சீரகத்தை தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் சுத்தமா இருக்கும், உடல்ல இருக்கிற நச்சுத்தன்மை வெளியேறிடும். ஓகேங்களா? சீரகம். இப்போ கொஞ்சம் உப்பு கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? உப்பு கொஞ்சம் நம்ம கம்மியாக கூட போடலாம், அதிகமாக வச்சோன்னா இது பண்ண முடியாது. கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுட்டு தேவைப்பட்டா நம்ம இது பண்ணிக்கலாம். இது கூட நீங்க காய்கறிகளை போட்டுக்கலாம். நான் எல்லாமே கழுவி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம கருவேப்பிலை, புதினா கிடைக்குது. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் இருக்கோ அந்த காய்கறியை போட்டுட்டு தட்டை போட்டு மூடிடணும். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு அதிகபட்சம் கொஞ்சம் தீ வைங்க.
டீ கம்மியாகுது.
ஆஃப் பண்ணிடலாம்.
இல்ல இல்ல சிம்ல.
இல்லை இருக்கு, பரவாயில்ல,
இல்லை இல்லை, ஆஃப் ஆயிடுச்சு. அதான் கம்மியாகுது.
இல்லைனாலும் பரவாயில்ல, அவ்வளோதான்.
நாலுத்துக்கும் இதே மாதிரி தான் பண்ணணும்.
இப்போ நாலு எதுவாக இருந்தாலும் இதில் நம்ம சமையல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
நாலு.
அவ்வளோதான். பொங்கி வந்துட்டு அதை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு நம்ம வேற ஏதாவது குளிக்கிற வேலை இல்லை வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்தோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வெந்துட்டு இருக்கும். அதை அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இது நான் தினமும் சாப்பிட்றேன். காலையில ஒரு வேளை உணவு சாப்பிட்றேன். செஞ்சு கொடுத்ததுக்கு ஆளை தேடுறோம்னா இதை வேற செய்யணுமான்னு கேட்பாங்க. இதை நானே கத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது. எடுத்து போடுவேன், அது பொங்கி வந்தது ஆஃப் பண்ணிடுவேன். போயிட்டு குளிச்சுட்டு வரதுக்குள்ள அது வெந்துடும். ஓகேங்களா? நம்ம வருங்கால தலை தலைமுறையினருக்கு எதை கொடுக்கணும் அப்படின்னா ஆரோக்கியம் தான் கொடுக்கணும். எவ்வளவு கோடி சொத்து சேர்த்து வச்சாலும் கூடவே நாலு பரம்பரை நோய் இருக்குன்னு வச்சுங்க, சேர்த்து வச்ச சொத்தம் அந்த நோய்க்கு நம்ம செலவு பண்ணது ரெண்டு சரியா போயிடும். இப்ப இவ்வளவுதான். இது பொங்கி வந்துச்சுன்னா நமக்கு காலை உணவு, இல்லை இரவு உணவு, மதிய உணவு நம்ம எப்படினாலும் வச்சுக்கலாம். இப்ப காலையில டிஃபன் செய்யலையே பக்கத்துல கடைக்கு அனுப்புவோம். கடையில போயிட்டு சூடா ஒரு மைக்கா கவர்ல சாம்பார் ஊத்தி கொடுப்பாரு. மைக்கா கவர்ல சூடா ஊத்துனா என்ன ஆகும்? அது இருக்கிடும். அது அதோட நச்சுத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா பாதிப்பு ஏற்படுத்தும். அதே மாதிரி சட்னி போய் வாங்கிட்டு வருவோம் டேஸ்டா. அந்த சட்னி அவங்க என்ன தண்ணியை என்ன தண்ணியை யூஸ் பண்றாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம வீட்டுல சுத்தமான தண்ணியை யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ சட்னியில சட்னியை விட ஹோட்டல்ல வாங்குற சாம்பார் தான் நம்ம சாப்பிடணும். ஏன்னா சாம்பார் அதிக நேரம் கொதிக்க வைக்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய கிருமிகளும் நச்சுத்தன்மையும் போயிடும். சட்னி டேஸ்டா இருந்தாலும் அதுல கண்ட தண்ணியை மிக்ஸ் பண்றதுனால அதுல இருந்து சைட் எஃபெக்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஸ்டவ்லனா கரெக்டா ஒரு இவ்வளவு நேரத்துக்குள்ள அது பொங்கி வந்துட்டு இருக்கும்.
அதெல்லாம் சேர்ப்பாங்க. அது சேர்க்கலாமா?
ஆயிலாம் வேணாம், ஆயில்
ஆயிலெல்லாம் வேண்டாம்.
அதுதான் கேட்குறேன்.
ஆயில் வந்து கொலஸ்ட்ரால் எல்லாம்
மிளகே வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா மிளகை தூள்
சாதாரண போட்டா இந்த கஞ்சிக்கு
மிளகு போடுங்க, மிளகை தூள் பண்ணி போடுங்க.
பண்ணி போட்டுருங்க.
இப்ப நோய் கஞ்சி காசுனாக்கா நம்ம சீரகம் இதெல்லாம் போட்டு
ஓகேங்களா?
அதேதான், அதே மாதிரி.
சாப்பாடு அந்த
வீட்டுல குழந்தைங்க பொங்கலே சாப்பிட மாட்டாங்க, மிளகு இருக்குதுன்னு.
ஆயில் இல்லாம
மிளகு நீங்க தூள் பண்ணி போட்டு அவனுக்கே தெரியாது, ஆட்டோமேட்டிக்கா மிளகு சாப்பிடுவாங்க.
பொடி பண்ணி. ஆமா, அது போட்டுருந்தா பொங்கல் கூட ஒரு ஒரு டைம் அந்த மாதிரி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
புரியுதுங்களா? நான் பெற்ற இன்பம் பெருகை வையம்ங்கிற மாதிரி நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டு. சில நேரங்கள் இப்பெல்லாம் அந்த ஹோட்டல் போகிறதே குறைச்சிட்டோம். திடீர்னு வீட்லயே ஆள் இல்லைன்னா கூட எந்த ஹோட்டலுக்கு போகலாம், பைக் எடுத்துன்னு அப்படி ஒரு சுத்து சுத்திட்டு வரதுக்கு பதில் ஒரு டூ மினிட்ஸ்ல சுட சுட நம்மளே சமைச்சு சாப்பிடும் போது இன்னும் டேஸ்டா இருக்கும்.
ரவுண்ட் அடி. அது பழைய காலத்து பொருள்கள் இதெல்லாம் கேள்விப்படுவோம்.
புரியுதுங்களா? ஆஹ் பழைய காலத்து இதெல்லாம் வந்து பார்த்தே இருக்க மாட்டாங்க. திணை அப்படிங்கிறது சாமை, குதிரை.
ஆமா, வெளிநாட்டுல கேள்விப்படுவோம்.
இப்போ அளவுக்கு அதிகமா சுகர் இருக்கிறவங்க அப்படியே டைரக்டா போகலாம், அவ்வளவுதான்.
இது சார், இதை கொஞ்சம் ஊற ஊற வச்சுட்டு வைக்கலாமா? அப்படியே டைரக்டாக?
கடுகு சைஸ்ல தான் சார் இருக்கு.
அவ்வளோதான். இல்லை, இது திணை ஓகே. நான் இது குதிரைவாலி
ஆ நீங்க ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு கொல கொலப்பு வேணும்னா தண்ணி கலந்து வைப்பீங்களா இல்லையா?
அது ஆல்ரெடி உள்ள கொதிக்க ஆரம்பிச்சிச்சு.
இன்னும் ஒரு நிமிஷம் தட்டி
ஓகேங்களா? நம்ம வீட்டுல ஸ்டவ்ல பயன்படுத்துறோம் அப்படின்னா பொங்கி வந்ததை ஆஃப் பண்ணிடலாம். அது ஆல்ரெடி நல்லா கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது.
சரி, ஸ்லோ பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணி அவ்வளவுதான்.
இல்ல சார், இன்னும் பாயில் ஆகும்.
இல்ல இல்ல அவ்வளவுதான் அது,
தண்ணி
வாமா வாமா.
அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான்.
நம்ம இப்ப அளவா ஊத்துறோம் இல்ல, தோராயமா தானே ஊத்துறது. அதுதான் வெந்துட்டு போட்டுருங்க.
ஆஃப் பண்ணிடுங்க, ஆஃப் பண்ணிடுங்க.
நீங்க உப்பு வச்சுட்டு இருக்காமா?
ஓகேங்களா
போட்டாங்க போட்டாங்க.
உப்பு எனக்கு
சார்? இப்போ இது முடிஞ்சதுங்க.
போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு, உப்பு போட்டாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இல்லை பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்து நம்ம சாப்பிடலாம். இதுக்கு ஏதாவது ஒரு துவையல் ஏதாவது வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பெஸ்ட், அவ்வளவுதான். சுகர் பேஷண்ட்டு மா மா கொஞ்சம் அந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இதை கொடுத்து அவங்க சாப்பிட்றாங்க.
இருங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு அஞ்சு பேருக்கு அவங்களோட லெவல் வந்து குறைஞ்சதா ரிப்போர்ட் எனக்கு அனுப்பியிருக்காங்க.
அது ரொம்ப சந்தோஷமான
ஓகேங்களா? அதனால இன்னும் ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும், சுகர் பேஷண்ட்டுக்கு இருக்காங்கன்னு வச்சுங்க, ஏன் சுகர் வருதுன்னா சார் சார் ஒரே நிமிஷம், ஏன் சுகர் வருதுன்னா நம்ம சாப்பிட்டு போய் நேரம் போய் படுத்துட்டோம் அப்படின்னா சுகர் வரும். மா கவனிங்கம்மா, சாப்பிட்டு படுத்துட்டோம்னா கண்டிப்பா சுகர் வரும். சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. காலையில சாப்பிட்றோம், சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யறோம், மதியம் சாப்பிட்றோம், நைட் வரைக்கும் வேலை செய்யறோம். நைட்டு நல்லா சாப்பிட்டு கம்முன்னு அப்படியே படுத்துறோம். அப்ப நம்ம சாப்பிட்ட பொருள்ல இருக்கக்கூடிய எதுவுமே அங்க வந்து கலோரி பேர்ன் ஆகாது. அதனால நல்ல பழக்கம் எதுன்னா ஏழுல இருந்து ஏழரை மணிக்குள்ள சாப்பிடணும். அந்த காலத்துல இருந்து தான் கரெக்டு. ஒரு ஒன்பது மணிக்கு படுத்து தூங்கிட்டாங்க அப்படின்னா அந்த சுகரை வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். ஏன் சுகர் சுகர்னு பேசுறோம்னா திரும்புற பக்கம்லாம் அந்த வியாதி இருக்கு. நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணுங்க, இங்க இருக்கிற வாலண்டியர்ஸ்லாம் பாருங்க, மருத்துவத்துறையால் தீர்க்கப்படாத வியாதிகளோட லிஸ்ட்ல டயபெட்டிஸ் இருக்கு. அது தீர்க்கவே முடியாது, கண்ட்ரோல்ல தான் வச்சுக்க முடியும். ஓகேங்களா? அதை தீர்க்க முடியாது, புரியுதுங்களா? அப்ப கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது கொஞ்சம் நடைப்பயிற்சி, இந்த ஏழு மணிக்குள்ள சாப்பிடுறது, சரியான நேரத்துக்கு தூங்குறது, இந்த உணவு பழக்கத்தை ஒரு வேளை மாத்திக்கிறது, மூணு வேளை இதை சாப்பிடணும்னு இல்லை, ஒரு வேளை மாத்திக்கிறப்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறதா இருக்கும். ஸோ இந்த நிகழ்வுல இந்த விஷயத்த சொல்லணும் ஓகேங்களா? நானூறு பேர்கிட்ட சொன்னா கூட ஒரு நாலு பேர் கவனிச்சா கூட அதுல ஒருத்தர் இதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, இவ்வளவு நேரம் நான் கொஞ்சம் கல்லூரி போக பேசியிருப்பேன் இல்லைங்களா?
நல்லா.
என் வாழ்நாளே முத முறையாக தான் பாத்திரத்தெல்லாம் எடுத்துன்னு வந்துருக்குது. எடுத்துன்னு வந்து ரிட்டர்ன் எடுத்துன்னு போகிறதுக்கு எனக்கு மனசு வரல. அதனால சார் வந்து உண்மையிலே சார் தான் நன்றி சொல்லலாம். அவர் இண்டக்ஷன் ஸ்டவ் பக்கத்துக்கு பில்டிங்லாம் போட்டுனா அந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வும் என்ன பண்ணல எங்களுக்கு கொஞ்சம்
இல்லை, நல்லா இருக்கு சார், ஒர்க் ஆகுது. இங்கே ப்ளக்கில் அது லைன் கொடுக்காம இருக்கு.
அதான் அதான் கொஞ்சம் அங்க ஒரு இது இருந்தாலும் கடைசியில அதுக்கான பிரத்யோக இந்த அடுப்புல இந்த பாரம்பரிய
ஆமாம்,
உணவு.
உணவுகளை காட்சிப்படுத்துதல் அண்டு தயாரித்தல் கொடுத்திருந்தாங்க. இங்க அப்புறமா என்ன பண்ணாங்க, காலையில இங்க காட்சிப்படுத்தினா போதும்ட்டாங்க. சரி, நான் செய்யாமே காட்சிப்படுத்த முடியாது. உங்கள் முன்னால் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பாக, திருத்தணி ஒன்றியத்தின் சார்பாக எங்களுடைய ஆசிரியர் பயிற்றுநர்கள், நம்முடைய வட்டார வளமைய மேற்பார்வையாளர், ஐடிகே ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர், இதை விட பெரிய பள்ளியில்லாத பல்கலைக்கழகங்கள் எல்லா முதியோர்களுக்கும் முன்னாடி இதை வந்து நான் சமர்ப்பிச்சதை பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன்.
தன்னார்வ வாலண்டியர்.
அதனால இவ்வளவு நேரம் எனக்கு நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி இதை கேட்ட கேட்டுட்டு மற்ற வேலையை பார்த்த, ஓகேங்களா?
முதியோர் முற்போக்கு கண்டிப்பா தேவை.
ஓரளவுக்கு அந்த விஷயம் யாரோ ஒருத்தர் பண்ணாரு ஏதோ பண்ணாருன்னு பேசுவீங்க இல்லையா?
கண்டிப்பா.
அதனால உங்க அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இப்ப ஆயாங்க வந்து உதைக்கலாம்.
வாழ்த்துக்கள் சார்.
இல்ல, ரொம்ப நேரமா நான் வதக்கணும்னு.